வணக்கம். உயிர் தந்த தந்தைக்கும் அதை கருவாக்கிய தாய்க்கும் என்னை உலகுக்கு தருவாக்கிய தமிழுக்கும் முதல் வணக்கம். உலகத் தாய்மொழி நாள். உலகத் தாய்மொழி நாள் வாழ்கின்ற அனைத்து மொழிகளுக்கும் தாயாக அமைந்த எங்கள் தாய்மொழியில் பிறந்த தமிழ் இனத்தின் அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். உலக தாய்மொழி நாளில் எங்கள் தாய்மொழியையும் நாங்கள் வளர்த்தெடுப்பதும் காப்பதும் கடமையாக அமைகின்றோம். தமிழ் எங்களுக்கு அடையாளம். தரணியெங்கும் தமிழர்கள் பரந்து வாழ்கின்றோம். எங்கள் தாய்மொழியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு வாய்ப்பு இந்நாளில் அமைகிறது. அந்த வகையில் உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு தமிழ்நாடு தஞ்சாவூரில் நடைபெறுகின்ற இந்த நாளிலே இந்த சிறப்பான கருத்தரங்கை தஞ்சாவூரில் அமைந்திருக்கின்ற பான் செக்கஸ் மகளிர் கல்லூரி தன்னாட்சி தஞ்சாவூர் இந்த கல்லூரியும் கனடா தமிழாழி பேரவையும் மரபு மொழி கல்வி இயங்குகரம் இயங்கு நகரம் லண்டன், முத்தமிழ்ச் சங்கம் பிரான்ஸ், மகிழ்ச்சி இணைய வானொலி ஆகியன இணைந்து இந்த பான் செக்கஸ் மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை வழங்குகின்ற சிறப்பான கருத்தரங்கம் சிறப்பாக அமைவதற்கு கனடா தமிழாழி பேரவை சார்பாகவும் கனடா தமிழாழி தொலைக்காட்சி சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தரணியெங்கும் வாழுகின்ற தமிழர்கள் பேசுகின்ற மொழி தமிழ். ஆனால் அந்த மொழியில், தமிழ் மொழியில் இருக்கின்ற சொற்கள் பெரும்பகுதி தமிழ் சொற்கள் அல்ல என்பது நீங்கள் அறிவீர்கள். அந்த தமிழ் சொற்கள் அல்லாத சொற்களையும் பேசிக்கொண்டு தமிழ் மொழியில் நாங்கள் எழுதாமல் இருந்து கொண்டு தமிழ் மொழி பெயர்களையும் அமைப்புகளும் பெயர்களையும் வைக்காமலும் நாங்கள் தமிழர் என்று பெருமை பேசுவதில் அர்த்தம் எதுவும் கிடையாது. எமது தாய்மொழி தமிழ் என்று பெருமை பேசும் நாங்கள் தமிழ் மொழியின் தூய தமிழ் சொற்களை நாங்கள் பேசுவோம், எழுதுவோம், தமிழிலே பெயர் வைப்போம். வட எழுத்துக்களையும் வட சொற்களையும் திசை சொற்களையும் அகற்றி தூய தமிழ் சொற்களை நிலைநாட்டுவோம் என்று கூறி இந்த கருத்தரங்கள் கனடா தமிழாழி பேரவை சார்பாக சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற கனடா தமிழாளியின் பன்னாட்டு இணைப்பாளர் கலையாளி தங்க தினேஷ் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு இந்த விழாவுக்கு வந்திருக்க அனைவரையும் வரவேற்று மீண்டும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களிடம் விடைபெறுவது பாட்டருவி தமிழ்மாமணி கா உயிரவன். நன்றி, வணக்கம். காப்பாளர் தலைவர் கனடா தமிழாழி பேரவை.